அடுத்த மாதிரி தாரேனா நானே ஒன்று.
ஹலோ போங்களேன் பின்னுக்கு, தயவு செய்து.
பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிதி உதவி வழங்குதல், அடுத்த கட்டமாக பணிகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட, சிறுநீரகத்தால் பாதிக்கப்பட்ட.
ப்ளீஸ் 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 டோக்கன் மட்டும் இந்த இடத்தில் நின்று மற்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாவலர் வீதியில் நிற்கிறோம். இந்த இடத்துக்கு என்ன வந்து ஏன் வந்தான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது தியாகி Vaamathevan ஐயா கிட்ட வந்து நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய அளவிலான பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது உதவிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெற்றுக் கொடுக்க இருக்கிறார். ஸோ அதை நாங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய காணொலியில் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் அதை அதை தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பளவிலான மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு மாவட்டத்துலேருந்து வந்திருக்கீங்க பாருங்க. ஒரே ரோட்டில் வந்து சன நெரிசலாக இருக்குது. அதே நேரம் நான் உங்களை தொடர்ந்து வந்து உள்ள போய் பார்ப்போம் பாருங்க. லைனில் எவ்வளோ பேர் நிற்கிறோம்னு பாருங்க. நான் நினைக்கிறேன் டோக்கன் வாங்குறக்காண்டி இவ்வளோ பேர் நிற்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே பார்த்தீங்களா, அந்தளவுக்கு வந்து மிக மிக வந்து சர நெரிசலாக இருக்குது பாருங்க. எவ்வளோ சன கூட்டத்தை நிற்கிற மாதிரி சொல்லி உள்ளே போக முடியாத அளவுக்கு வந்து சன நெரிசலாக இருக்குது. நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். நான் நினைக்கல இப்போ போகலாம்னு சொல்லி உள்ளுக்குள்ள அந்த அளவுக்கு வந்து சர நெரிசலாக இருக்கு பாருங்க. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே பாருங்க, ரெண்டு பக்கத்துலேயும் இங்கால பக்கத்துலேருந்தும் அங்கால பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்துட்டு வந்திருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய அளவிலான கோடிக்கணக்கினால உதவிகளை வந்து தியாகியா வந்து வழங்கி இருக்கிறார். அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோல நாங்கள் தொடர்ந்து பார்க்க போறோம். ஒரே சன நெரிசலாக இருக்கு, உள்ள போக முடியாத சூழ்நிலை இருக்குது. இப்போ பாருங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்து ஒவ்வொரு உதவிகள் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தொடர்ந்து வந்து மக்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறோம். அதே நேரம் சன நெரிசலாகவே இருக்கு. இந்த போக்குவரத்து சரியான நெரிசலாக கிடக்கு. வாகனங்கள் வந்து மிக போக முடியாத நிலைமையில இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா இருக்கு பாருங்க. ஓகே, இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இங்கால வந்துட்டு போய்கொண்டே இருக்குது. வளைவு பார்த்தீங்கன்னு சொன்னா தொடர்ந்து வந்து மக்கள் வந்து கொண்டு இருந்தபடிதான் லைன் வந்து அப்படியே நீண்டு கொண்டே போகுது பாருங்க. இதுல இங்கால பாருங்க, தொடர்ந்து அப்படியே நீண்டு கொண்டே போகுது.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும் திரளான மக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல வந்திருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த கம்பி வந்துட்டு உடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்துட்டு சனங்கள் வந்து நெருக்கி கொண்டே இருக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, ஒரே தள்ளு புள்ளு அடிதான் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்துட்டு நெருக்கமா இருக்கு. இராணுவத்தால கூட கட்டுப்படுத்த முடியாத நிலையில இப்ப இருக்கிறேன் பாருங்க. ராணுவம் வந்துட்டு கட்டுப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணினோம், ஆனா முடியல. அப்புறம் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா பெருந்திரளான பொருட்கள் பார்த்தீங்கன்னா வச்சிருக்குது. மக்களுக்கு கொடுக்குறாங்க பாருங்க. ரின்சோவைகள், புத்தகங்கள், மா, அரிசி, நெஸ்டமோ, அப்படி சகல வகையான என்னென்ன தேவைகளோட மக்கள் இருக்கிறார்களோ அவ்வாறான தேவைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் மக்கள் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா தியாகியா அவ்வளோ பொருட்களையும் வந்து வழங்க போகிறேன். அதே சமயம் இங்கே பாருங்க, ஏழாதாக்கள் வந்துட்டு சைடில் வந்து இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க.
முக்கியமானவர் மட்டும் இவ்விடத்திலிருந்து மற்ற சைட் ஆகுங்க. தயவு செய்து ப்ளீஸ் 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 தயவு செய்து சைட் ஆகுங்க. டோக்கன் மட்டும் இங்கிருந்து மற்ற சைட் ஆகுங்க. ப்ளீஸ் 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 டோக்கன் மட்டும் இந்த இடத்தில் நின்று மற்றார்கள் தயவு செய்து சைட் ஆகி போகுங்க. தயவு செய்து ப்ளீஸ். டோக்கன் உள்ளாக்கள் மட்டும் நில்லுங்கள், மற்ற தயவு செய்து ப்ளீஸ் போங்க. தயவு செய்து திரும்பவும் கேட்டுக்கொள்ளுங்கள், அனைவருக்கும் தரப்படும். இப்போது டோக்கன் மட்டும் இவரத்தை நில்லுங்கள், மற்றாக்கள் தயவு செய்து வெளியே போங்க. ப்ளீஸ் போங்க. தயவு செய்து ஒரு லைனுக்கு வரும், ஒரு லைனுக்கு வரும், ஒரு லைன் ஒரு லைன். நீங்கள் ஒத்துழைத்தால் அனைவருக்கும் டக்குனு சாமான் தரலாம். டோக்கன் இங்கே பக்கம், டோக்கன் இல்ல இங்கே பக்கம் வாங்க.
உரிமையாளர் வாமதேவா தியாகேந்திரன் அவர்களின் புதல்வியின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கான உலர் உணர்வு நிவாரண பணிகள் மற்றும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட, சிறுநீரகத்தால் பாதிக்கப்பட்ட மற்றும் மாற்று வலிவுடையோர், கண் பார்வை அற்றோர் அனைவருக்குமான நிதி உதவி என்னும் சற்று நேரத்தில் வழங்க இருப்பதனால் அனைத்து பொதுமக்களும் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களை கேட்டுக்கால் உள் நுழைவதற்கு அனுமதிக்குமாறும் மற்றவர்களுக்கான நிவாரண பொதிகள் சற்று நேரத்தில் வழங்கப்படும் என்பதனையே தியாகி அறக்கட்டளை நிறுவன உரிமையாளர் எங்களுக்கு அறிய தருகின்றார். என்னும் சற்று நேரத்தில் உத்தியோகபூர்வமான நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட இருப்பதால் அனைத்து பொதுமக்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு போலீசார், இராணுவத்தினர், முப்படையினரும் கேட்டுக்கொள்கின்றார்கள். என்னும் அனைவருக்கும் ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை பணிவன்புடன் வேண்டிக் கொள்கின்றார்கள் முப்படையினர், போலீசார் மற்றும் இராணுவத்தினர். முதலாவதாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிதி உதவி வழங்குதல். அடுத்த கட்டமாக சிறுநீரகத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிதியுதவி வழங்குதல், மாற்று வலுவுடையோர்களுக்கான நிதியுதவி வழங்குதல் மற்றும் கண் பார்வை இழந்தவர்களுக்கான நிதியுதவி வழங்குதல் மற்றும் நிவாரண உதவிகள் என பலதரப்பட்ட நிதி உதவிகள், பொருள் உதவிகள் என்பன தியாகி அறக்கொடை நிறுவனர் வாமதேவா தியாகேந்திரன் அவர்களின் கரங்களால் சற்று நேரத்தில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட இருக்கின்றது. அனைத்து பொதுமக்களும் பாதைகளில் நின்று இடையூறு விளைவிக்காத போக்குவரத்திற்கு எங்களுக்கு பொது
கண்டு ஹலோ போங்களேன் பின்னுக்கு, தயவு செய்து பின்னுக்கு தள்ளி தள்ளி போங்க. முன்னுக்கு தள்ளி தள்ளி வர்றது இல்ல, பின்னுக்கு போங்க, தள்ளி தள்ளி பின்னுக்கு போட்டு ஒரு தடவை உள்ள கடுக்க மாட்டாங்க இந்த கேட்ல விட்டு. ஐயோ கடவுளை உங்களுக்கு கூட கொண்டு போக போற இல்ல, அவங்க எல்லாம் கொடுத்துட்டு தான் போவாங்க. தயவு செய்து சொல்றதை கேளுங்க. இல்லாட்டிக்கு இதுல ஒன்றுமே கொடுக்க விடாம எல்லாரும் அப்படியே பூட்டி போட்டு இருப்பாங்க அவங்க உள்ளுக்கு. வருத்தக்காரருக்கு தான் முதல் உரிமை. போங்க பின்னுக்கு போங்க.
தயவு செய்து பொதுமக்களாக நீங்கள்
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் அமைதியாக இருங்க. நீங்க தான் இப்ப இதுல நெரிசல் பட்டு இதுல எல்லாருமே மயங்கி விழுந்து களைச்சி போய் கஷ்டப்படுறீங்க. தயவு செய்து உங்களுக்கு மிக வேகமாக உங்களுக்கான உதவிகள் இங்கே கிடைக்கும். தயவு செய்து ஒத்துழைப்பு தருவீங்கன்னு நான் நம்புறேன். தயவு செய்து நீங்க நெரிசல் படுறீங்க, நீங்க தூர இடத்துல இருந்து வந்திருக்கிறீங்க, கஷ்டப்பட்டுருக்கீங்க, அப்படியே சாப்பிட வந்திருப்பீங்க, தண்ணி இல்லை, இடிபடாம கொஞ்சம் எல்லாரும் எங்களோட ஆட்கள், எங்களோட உறவுகள் உதவி கேட்டு வந்திருக்கிறீங்க. தயவு செய்து அமைதியா இருங்க. எங்களுக்காக வழிவிடுங்க. உடனே உள்ள எடுத்து உதவி செய்ய முடியும். நல்லக்கா இங்க ஒரு அம்மா, இங்க வயசு போன அம்மா இதுல நசிக்கிறீங்க. இங்க இதுல பிள்ளை, சின்ன பிள்ளை நசிக்கிறா. உங்களோட பிள்ளை எல்லானே முன்னுக்கு நசிபாடிங்கன்னா கொஞ்சம் பின்னால போங்க, போங்க பின்னால கொஞ்சம், அதுலயும் கொஞ்சம் பின்னால போலாம், இடம் இருக்கு. ஒரு ஆளா வரணுமா?
கயிறு எடுத்து கட்டினீங்கன்னா சரியா இருக்கும் மேடம். சரி, உங்களையெல்லாம் பார்க்கத்தான், எல்லாரையும் பார்க்கத்தான், எல்லாரையும் தான் பார்க்க போறோம். எல்லாரையும் பார்க்கறதான் நீங்க ஒத்துழைப்பு வழங்கினா தான் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம இருக்கும். இதுக்குள்ள நீங்க அடிபடி, இங்க அம்மா அடிபடுறா, இங்க பிள்ளை நசிபடுறா இல்ல, அங்க சின்ன பிள்ளை அழுது கொண்டிருக்கீங்கன்னா கொஞ்சமா கொஞ்சம் சைட்டா இல்லைங்க. எல்லாருக்கும் நீங்க இருக்கிற இடம் தேடி கொண்டு தருவோம் நாங்க. நீங்க வடிவா சைட்டா இல்லைங்க. இதுல ஒரு ஆளுக்கு ஏது மண்டா, இன்னொரு சின்ன பிள்ளைக்கு ஏது மண்டா.
பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்புங்க.
பின்னால போங்க, பின்னால போங்க.
ஒன்றும் இல்லாம இருக்கோ போங்க. பத்தாயிரம் பத்தாயிரம்
உங்களுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். தியாகி ஐயாண்ட இந்த சேவையை நீங்க மதிக்க வேணும், அவருக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்க வேணுமெண்டா நீங்க தயவு செய்து ஒழுங்கா நின்று இத, அதாவது உதவி கொடுக்குறேன்னு பேசுற, உதவி கொடுக்கன்னு கூப்பிட்டு அவமானப்படுத்துற, உங்களை வந்து காக்க வைக்கிறன்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் கோடிக்கணக்கில் உதவி செய்ய வந்து அவர் மேல அந்த பழிகள் எல்லாம் போகுது. இதுல நிக்கிறவே பேசி நம் ராணுவம் பேசுது, போலீஸ் பேசுதுன்ற குற்றச்சாட்டு வந்து நிற்கும். காசை கொடுத்து உதவி செய்ய வந்து பார்வையாளர்கள் குற்றவாளியாக நன்மை செய்யறதை பார்க்க வைக்காம உங்களுக்கு உதவி செய்யற அவருக்கு மரியாதை கொடுத்து தயவு செய்து உங்களோட பிள்ளைகள், உங்களோட அம்மா, உங்களோட சகோதரன், உங்கள்ட்ட கையில உள்ள பிள்ளை, உங்களுக்கு ஆபத்து வரக்கூடாது. தயவு செய்து அமைதி அப்படி நின்னீங்கன்னா உங்களை தண்ணி வேணுமெண்டா தண்ணி கொண்டு வந்தாரும் அமைதியா இருங்க. நல்ல மக்கள், எங்களை மக்கள் உங்களை ஒரேடி அதுல பாக்குறதுல எங்களுக்கு சந்தோஷம். தயவு செய்து அமைதியா இருங்க. உரிமையாத்தான் இந்த உதவியை நீங்க வாங்க வந்திருக்கிறீங்க. இதுல ஊடகங்கள் உங்களை பாக்குது, வீடியோ எடுக்கணும் என்று நீங்க கொஞ்சம் கவலைப்பட வேண்டாம், அவமானம் பண்ண நினைக்க வேண்டாம். யுத்தத்துக்கு பிறகு நீங்க இப்படி வாழ்றதுக்கு வந்திருக்கிறீங்க, இது ஒரு அவமானம் நினைக்க வேண்டாம். தயவு செய்து நீங்கள் வடிவா நில்லுங்க. யார் அம்மா? இந்த பிள்ளை இந்த அம்மா யாரு? குழந்தை இந்த அம்மா யாரு? பிள்ளையின் அம்மா யாரு? எங்க இருந்து வந்தீங்க? தயவுசால நீங்கள் தள்ளாம
அம்மா பாருங்க ஐயா, நான் தருவேன். என்ன உங்களை தேடி வரேன்.
ஐயாவா?
நான் கூட தரையிலாது, நான் கூட தருவேன். இப்ப தரையிலாது, நான் விட மாட்டேன். இந்தாங்க போயிட்டு வாங்க.
உங்களோட பிள்ளையா? கொஞ்சம் நெரிசல் படாமல் இல்லைங்கவா? எல்லாம் எல்லாருக்குமே இருக்கு, நீங்க தான் கஷ்டப்படுறீங்க.
அப்படியே கொண்டே விடுங்க. வெளியில
சரி ஐயா, உங்களுக்கு நீங்க அதுல கஷ்டப்படுறீங்க.
விடாம அங்க போய் நில்லுங்க.
ஏன் வீணா எல்லார்ட்டையும் பேச்சு பண்றீங்க?
வெளியில நில்லுங்க.
நீங்க ஒரு ஒரு குறையும் இல்லை. உரிமையா உங்களுக்கு உதவி தரீனா உரிமையா நீங்க வந்திருக்கிறீங்க. இதுல உங்களுக்கு எந்த அவமானமும் இல்லை. ஏண்டா நாங்க எத்தனையோ அவலங்களை பார்த்த நாங்கள், இது ஒரு குறையும் இல்லை. ஒரு நல்ல செய்ய வந்தவருக்கு மதிப்பு கொடுத்து மரியாதையா, நீங்களும் மரியாதையா மதிப்புள்ளவர்கள் நீங்க மரியாதையா நின்று உங்களுக்கு ஆபத்து வராம பிள்ளைகள் மயங்கி விழாம பார்த்து கொள்ளுங்க. தண்ணி எதுவும் வேணுமெண்டா கையெழுத்து கேளுங்க, தண்ணி தரலாம்.
இந்தாங்க ஐயா, பேருந்து கூட தாரேன்.
தண்ணி தான் வேணுமா கேளுங்க, கேளுங்க.
இப்ப நிக்கல, அது ஒண்ணுமே செய்யல.
அங்க தண்ணி வச்சிருக்கேன்.
இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. பேருந்து உங்களுக்கு உதவி செய்வேன். என்ன இந்தாங்க.
அம்மா அந்த அம்மா பேந்து செய்வேன். பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. என்ன பேந்து நான் செய்யறேன். இந்த நேரத்துல கூட தெரியல அம்மா. நான் தாரேன் பேந்து எல்லாரும் சண்டைக்கு நிற்கிறேன்.
டோக்கன் இல்லாத ஆக்களும் இருக்கிறீங்களா? இதுல முன்னுக்கு
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க அம்மா.
டோக்கனோட தான் நிக்கிறீங்க. சரி, அப்ப நீங்க ஒரு லைன் அப்படியே நில்லுங்க. டோக்கன் லைன் தானே. சரி, இதை தள்ளாம வடிவா நின்னீங்கன்னா ராணுவத்தினர் வந்து
போங்க, ஒன்றும் வழி இல்லை இப்ப கூட தாரதுக்கு. பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, பத்தாயிரம் ரூபாய் என்னோட
அம்மா உங்களை சொல்றது விளங்கலம்மா, கொஞ்சம் சைட்டா இல்லாத பிள்ளைய விடுங்க உள்ளுக்கு.
இந்தாங்க ஐயா, எழும்புங்க எழும்புங்க, இதால போங்க, அதால வழி விடுங்க, நான் போங்க.
மயூரன் மயூரன் பிள்ளைய வேணும் விதுசா
ஒரு பத்தாயிரம் ரூபா தாங்க. இந்தாங்கம்மா, அடுத்த முறை நான் தாரேன். நான் இப்போ ஒன்றுமே செய்யல, அது பிள்ளைய வடிவா பாருப்பா, நீங்கள் பார்த்து சரியா? அடுத்த முறை தாரேனா? நான் ஒன்று வழியும் இல்லை இப்போ தர்றதுக்கு கூட தாரதுக்கு வழி இல்லை. அப்படியே போங்க.
ஒருத்தர் வர வேண்டாம், ஒரே ஒரு அம்மாவை மட்டும் எடுக்கிறோம் இல்லையா? தள்ள வேண்டாம்.
அப்படியே திரும்பி போங்க ஐயா, அப்படியே திரும்பி போங்க. பத்தாயிரம் ரூபா.
பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள், தயவு செய்து அமைதியாக நின்று நாங்க சொல்வது செய்யுங்கள். கொஞ்சம் சைட்டாகி போங்க. எங்கிட்ட இருந்த ஐயா எல்லாருக்கும் தரப்படும், எல்லாரும் தரப்படும். கொஞ்சம் சைட்டாங்க ஐயா, கொஞ்சம் சைட்டாங்க ஐயா, கொஞ்சம் சைட்டாங்க. இந்த கேட்டோட சைட்டாங்க ஐயா, சைட்டாங்க அம்மா, சைட்டா இந்த கேட்டோட சைட்டாங்க, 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 சைட்டாங்க. வயதாளிகள் நிற்கிறாங்க பாருங்க, ஏழாம் மணி நிற்கிறாங்க. கொஞ்சம் சைடாகி தந்தா நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா தான் வேலையை முடிக்கலாம், இல்லாட்டி இன்னும் டேட் ஆகி கொண்டு இருக்கும். தயவு செய்து சைடாகி போங்க ஐயா, தயவு செய்து தயவு செய்து பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தாங்க. சொல்றதை கொஞ்சம் செஞ்சா எல்லாருக்கும் தரப்படும்.
எல்லாருக்கும் தரும்.
கொஞ்சம் சைட்டாங்க ஐயா, சைட்டாங்க, முன்னுக்கு அக்கறை எடுக்க சைட்டாங்களே தந்த அனுப்ப போகணும் சொல்றது.
கூட்டிக்கண்டு போங்க, கூட்டிக்கண்டு போங்க. வேலை கொடுத்துட்டேன், வேலை கொடுத்துட்டேன்.
அம்மா அம்மா தயவு செய்து சொல்றதை கேளுங்கம்மா. உள்ளுக்கு கொடுத்தாங்களே வெளியில விட்டா தான் உங்களை உள்ளுக்கு எடுக்கலும். தயவு செய்து சொல்றதை கேளுங்க. வழிய விடுங்க, முதல்ல வழிய விடுங்க. உள்ளுக்கு எடுக்கிறாங்க, வெளியில போனதை உங்களை உள்ளுக்கு எடுக்கலும். இப்படியே நிக்க போறீங்களா பின்னரம் வரைக்கும்?
நீங்க ஒத்துழைப்பு தந்தா தானே நாங்க கொடுத்து அனுப்பல வெளியால. இங்க பாருங்க, நீங்களே பாருங்க, கொடுத்து ரெடியா நிக்கிறாங்க வந்து வெளியில அனுப்புறது. ஆ?
உங்கள் அனைவருக்கும் தரைப்படும். நாங்க சொல்லுவதை கேளுங்கள், ஒத்துழைப்பு தாருங்கள். உள்ளுக்கு கொடுத்தாங்க வெளியில அனுப்ப வேண்டும். அது பிறகு உங்களை எடுக்க வேண்டும். கொஞ்சம் சைட்டா உங்களை ப்ளீஸ் மன்னிக்கவும்.
அப்படியே போங்க, அப்படியே கொண்டே விடுங்க. தாங்க இந்து கொஞ்சம்
කරුණාරත්න ඔය පිටිපස්සේ ඉන්න කට්ටිය ඔක්කොම තල්ලු කරලා අර පැත්තට දාන්න. ඉස්සෙල්ලම දාන්න ඒ පැත්තට. හරිද?
போங்க அப்படியே.